கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு மக்களே. வீட்டுக்கு வந்தது ஒரு பெரிய சந்தோஷம்னு பார்த்தா அதோட நம்ம அம்மா கோழி குஞ்சு பொரிச்சிருச்சுன்னு மற்றொரு சந்தோஷத்தையும் சொன்னாங்க. அதே சமயம் நாலு முட்டை கும்பிட்டே போயிடுச்சு, அது ஒரு விஷயம். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஏழு எட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு, பார்க்கவே அழகழகாக இருந்துச்சு. இந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் இந்த கோழி குஞ்சு போடுறது, ஆடு குட்டி போடுறது, மாடு கன்று போடுறது, இதெல்லாம் ஒரு எவ்வளோ பெரிய ஹாப்பின்னு. ஏன்னா அதெல்லாம் பார்க்கல தான் நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கான ஒரு பலன் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு நமக்கே ஒரு ஃபீல் ஆகும். இந்த முட்டை இனிமேட்டுக்கு எதுவும் பண்ண முடியாது, வேஸ்ட்டு தான், தூக்கி போட வேண்டியதான். இருந்தாலும் இத்தனை குஞ்சு நாள் பொரிச்சிருக்கேன். ஆனால் இத்தனை குஞ்சும் காப்பாற்றுமான்னு தெரில, அது ஒரு விஷயம். ஏன்னா பருந்து இதெல்லாம் வந்து இந்த அழகான கோழி குஞ்சை கொன்னுட்டு போயிடுது. அதை நினைக்கையெல்லாம் கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்குது. அதுக்கு ஏதாவது கூண்டு மாதிரி தாங்க இனிமேல் நம்ம வச்சு வளர்க்கணும். ஆனால் வீட்டில் நம்மள்ட்ட கூண்டெல்லாம் கிடையாது. கூண்டு வாங்குற அளவுக்கு நம்மள்ட்ட நிறையாவும் கோழி இல்லை, சும்மா ஒரு பத்து பதினஞ்சு கோழி தான் இருக்குது. வளர்ந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விட்டுற வேண்டியதான். வெளி மேய்ச்சலில் தான் திரிவாங்க. இந்த மாதிரி வெளியில் மேய்ச்சலில் திரியனா டக்கு டக்குன்னு வளர்ந்துடுவாங்க. வளர்ந்து என்ன பிரயோஜனம்? அடமழை வந்துருச்சுன்னா பூரா காலி. முடிஞ்ச அளவுக்கு அடமழையில் ஆடு மாடெல்லாம் பார்த்து பத்திரமா வளங்க.